அம்பாளுக்கு இன்றைக்கி இந்த சேலை தான் கட்ட போகிறோம். நல்லா இருக்கா? அவளுக்கு சேலை மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். அம்பாளுக்கு சேலை மாற்றியாச்சு. இப்போ அலங்காரம் பண்ணலாம். அம்பாளுக்கு சேலை மாற்றியாச்சு. எப்படி இருக்கு அவளுக்கு இந்த சேலை? நல்லா இருக்கா? அதே கலர் சேலை தான் ஃபஸ்ட்டும் கட்டிகிட்டு இருந்தாவ. இதுதான் போன வாட்டி அவ கட்டிகிட்டு இருந்த சேலை. இப்போ இந்த புது சேலையை மாற்றிருக்கோம். எப்படி இருக்காங்க அம்பாள்னு சொல்லுங்கள். அம்பாள் காடில் காலடியில் வந்து மான் இருக்கும். இவ வந்து உக்ர தேவதை இல்லை, ரொம்ப அன்பானவன்றதுக்காக. நல்லா இருக்கா? நன்றி. இப்போ இந்த சேலையை வந்து சேலையை மடித்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். பக்கத்துலேயே சாய்பாபா இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணிக்கோங்க.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஹே சர்வவிக்னோபசாந்தயே. அயம் முகூர்த்தோ சுமுகூர்த்தோ. ஓம் மம समस्त दुर्दक्षयद्वारा श्री परमेश्वर परमेश्वरी प्रीतितं सुभे शोभने आद्य ब्रह्मणः द्वितीय।